கனேடிய அமைச்சரவையில் நீதி அமைச்சு பதவி இலங்கையருக்கு. யாழில் பிறந்து கனடாவில் நீதி அமைச்சரான சரித்திரம். யார் இந்த கெர்ரி ஆனந்தசங்கரி? கனடாவின் நீதி அமைச்சராக யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட கெர்ரி ஆனந்தசங்கரி நியமிக்கப்பட்டிருக்கிறார். கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராக மார்க் கார்னி பதவியேற்றார். அதனைத் தொடர்ந்து கனடாவின் அமைச்சர்கள் பதவியேற்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட கெர்ரி ஆனந்தசங்கரி கனடாவின் நீதி அமைச்சராக பதவியேற்றுள்ளார்.
I, Gary Anandasangaree, do solemnly and sincerely promise and swear that I will truly and faithfully and to the best of my skill and knowledge execute the powers and trust reposed in me as Minister of Justice and Attorney General of Canada and Minister of Crown Indigenous Relations and Northern Affairs. As Minister of Justice, I will see that the administration of public affairs is in accordance with the law. As Attorney General of Canada, I will uphold the Constitution, the rule of law, and the independence of the judiciary and of the prosecutorial function.
கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் ஸ்காப்ரோ ரூஜ் பார்க் தொகுதியில் பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் இரண்டாவது முறையாக அந்நாட்டு எம்பி ஆகியுள்ளார் இலங்கை தமிழரான கெர்ரி ஆனந்தசங்கரி. லிபரல் கட்சி சார்பில் போட்டியிட்ட கெர்ரி ஆனந்தசங்கரி இந்த தேர்தலில் அறுபத்தி இரண்டு புள்ளி மூன்று சதவிகித வாக்குகள் பெற்று வென்றுள்ளார். ஸ்காப்ரோ ரூஜ் பார்க் தொகுதியில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட கெர்ரி ஆனந்தசங்கரி முப்பத்து நான்கு புள்ளி எட்டு சதவிகித வாக்குகளை பெற்று வெற்றியை தன்வசப்படுத்திக் கொண்டார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்டாரியோ மாகாணத்தில் இரண்டாவது முறையாக கெர்ரி ஆனந்தசங்கரி போட்டியிட்டு வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் இந்த பதவியை வகிக்கும் முதல் தமிழ் கனடியர் என்ற பெருமையும் அவர் பெற்றிருக்கிறார். கெர்ரி ஆனந்தசங்கரி இலங்கை தமிழ் அரசியல்வாதியான தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரியின் இளைய மகனாவார். தனது பதிமூன்று வயதிலேயே கனடாவிற்கு புலம்பெயர்ந்து சென்ற அவர் அங்கு தமிழ் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படும் வன்முறைகளை தீர்த்து வைக்கும் வகையில் இளைஞர்கள் சேவை நிலையம் ஒன்றை தொடங்கினார். அரசியலுக்கு வருமுன் வழக்கறிஞராக பணியாற்றிய இவர் அங்குள்ள கனேடிய தமிழர் வர்த்தக சபை, கனேடிய தமிழ் காங்கிரஸ் மற்றும் கனேடிய தமிழ் இளைஞர் மேம்பாட்டு மையம் உள்ளிட்ட பல அமைப்புகளுடன் பணியாற்றியிருக்கிறார். கனடாவில் வழக்கறிஞராக செயல்பட்ட கெர்ரி ஆனந்தசங்கரி பின்னர் சிறந்த அரசியல்வாதியாகவும் பெயரெடுத்திருக்கிறார். லிபரல் கட்சியின் வளர்ச்சிக்காக செயல்பட்டவர்களில் கெர்ரி ஆனந்தசங்கரிக்கு பெரிய பங்களிப்பு உள்ளதாக கூறப்படுகின்றது. கனடாவில் இந்த முறை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி நான்கு தமிழர்கள் போட்டியிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.